ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சங்குப்பூ. இந்த சங்குப்பூவை காக்கராட்டன்னு சொல்லுவாங்க, இல்லை சங்கு குப்பி, சங்குப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக நம்ம இடத்துல வந்து இது வயலட் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் தான் கிடைக்கும். ஆனாலும் ரேராக பல கலர்ஸில் இருக்குது. இது அடுக்காகவும் பூக்கும். இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு செடி. ஈஸியாக படர கூட்டுறது. நம்ம கொடியாக ஒரு இடத்துல நட்டு விட்டோன்னா அப்படியே படர்ந்து போயிடும். ரொம்ப நம்ம அது கவனிக்கணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. நிறைய பூ கிடைக்கிறப்ப அதை உலர்த்தி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதை யூஸ்வலாக டீ போட்டு குடிப்பாங்க. அந்த டீ வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை குடித்தோன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு, அழகுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு சங்குப்பூ. இது சுகரை கண்ட்ரோலில் வச்சு கண் பார்வையை அதிகப்படுத்தும். பிள்ளைங்களுக்கு ஞாபக சக்திக்கு சூப்பரான ஒரு மருந்து சங்குப்பூ. சங்குப்பூ டீ நம்ம அப்பப்போ பிள்ளைகளுக்கு நமக்கு குடித்தோன்னா அவ்வளோ ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.